இன்றைக்கி நம்ம சேனலில் திருக்கை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி சண்டே காலையில் போயிட்டு மார்க்கெட்லேருந்து என்னென்ன வாங்கணுமோ வாங்கிட்டு வந்தாச்சு. சிக்கன், திருக்கை மீன், இது வந்து இறால். நம்ம இப்போ மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எந்த கடாயில் நீங்கள் குழம்பு வைக்க போகிறீங்களோ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வாஷ் பண்ணி வச்ச திருக்க மீனை வந்து உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த திருக்க மீனில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து வச்சுட்டு அப்புறமா அதை பொரிச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான மசாலா வந்து அரைச்சாச்சு. ஆனால் அது வந்து வீடியோ எடுக்கலை. ஸோ அதோட அளவு வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுற டிஸ்கிரிப்ஷனில். அந்த அளவு எடுத்துகிட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இது ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நம்ம அதை பொரிச்சு எடுத்தோம்னா போதும். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு இந்த கலர் திருக்க தான் கிடச்சிருக்கு. எப்போவும் பிளாக் கலரில் கிடைக்கும். இன்றைக்கி வந்து வெள்ளை கலர் திருக்க தான் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அதே கடாயில் குழம்புக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ தேவையான அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும், கலர் மாறட்டும். இதுக்கு வந்து ஒரு சின்ன மிக்சி கப்பில் வந்துட்டு சோம்பு, சீரகம், மிளகு, பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் தக்காளி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க பேஸ்ட் மாதிரி. அதை தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். பொதுவாகவே திருக்க மீன் குழம்புல வந்து அதிகமான பூண்டு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறதை விட இதில் திருக்க மீன் குழம்புக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பூண்டு வைப்பாங்க. பூண்டு முழுசாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் நான் வந்து அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் எடுத்திருக்கேன், முழுசாகவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஆனியன் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டில் வந்துட்டு அரை தக்காளி சேர்த்துருக்கேன். இங்கே வந்து நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்குங்க. ஆல்ரெடி நம்ம மீன்லேயும் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ குழம்புல வந்து உப்பு பார்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிய வேகட்டும். இதான் நம்ம குழம்புக்காக அரைச்ச பேஸ்ட். இதுக்கு வந்து மிளகு, சீரகம், சோம்பு மட்டும் வெறும் பேனில் லைட்டாக வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. மற்றதெல்லாம் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா வெந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். சிம்மில் வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு சிம்லேயே வச்சுருங்க அடுப்பை. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற மீனை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மீன் உடையாமல் இதை அப்படியே பைய கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி அளவு புளி உருட்டினீங்கன்னா வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு வரணும். அதை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கோங்க. இதில் புளி கொஞ்சம் நல்லா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். புளி கரைசல் சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். புளிப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சோன்னே அடுப்பை சிம்மில் போட்டுருங்க. உங்களுக்கு குழம்பு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டைம் திருக்க மீன் வாங்கும் போது இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.